ரிஷபராசிக்காரர்களை பொறுத்த வரைக்குமே பதினொன்றாம் வீட்டிலே இருக்கக்கூடிய சனி பகவான், பதினொன்றாம் வீட்டில் இருக்கக்கூடிய சனி பகவான் பத்திலே ராகு, பத்திலே ஒரு பாவி இருந்தால் அரசனைப் போல் யோகம் உண்டு. பதினொன்றாம் இடத்தில் இருக்கக்கூடிய ராகு பகவான் என்ன தருகிறார், சனி பகவான் என்ன தருகிறார்னா உங்களுக்கு வியாபாரத்தில் முன்னேற்றம் போன்றவற்றை ஏற்படுத்துகிறார். வியாபாரத்தில் முன்னேற்றம். ஸோ உங்களுக்கு உடம்பை பார்க்கிறார் சனி பகவான். உடம்பை பார்க்கும்போது என்னென்னா உடலில் மந்த நிலை, ரொம்ப நாளாக டயர்டாகவே இருக்குது குருஜி, ஏன்னே தெரில. சில பேர் பார்த்தீங்கன்னா ஏன்னே தெரியாது, டயர்டாகவே இருப்பான். காலைல எழுந்திரிச்சு சார் என்ன பண்ணுவீங்க வீக்கெண்டில், என்ன பண்ணுவீங்க? வீக்கெண்டில் நான் வந்து ஹில் ஸ்டேஷன்லாம் போயிட்டு வருவேன். அப்போ வீக்கெண்டு வரைக்கும் என்ன பண்ணுவீங்க? வீக்கெண்டுக்காக வெயிட் பண்ணிகிட்டு இருப்பேன். அது போன்ற லைஃப் ஸ்டைல் இருக்கிறவங்களுக்கெல்லாம் சனி பகவான் போட்டு பெண்ட் எடுப்பார். ஸோ அதனால் யார் யாரெல்லாம் ஓடுபவர்களோ, சார் ஒன்று புரிஞ்சுங்க, மருத்துவர்கள் யாரை நடக்க சொல்லுகிறார்கள்? ஆரோக்கியமானவர்களை நடக்க சொல்லுகிறார்கள். ஆரோக்கியமாக இருக்கணும்னா நடங்கங்கிறாங்க. எந்த மருத்துவராவது ஆரோக்கியமாக இருக்கணும்னா உட்காந்துக்குங்க படுத்துக்குங்கன்னு சொல்லி கேள்விப்பட்டிருக்கீங்களா? ஸோ மருத்துவர்கள் கூட நம்ம நடக்க சொல்கிறார்கள். ஓடுகின்ற பாதங்கள், நடக்கின்ற பாதங்கள் மட்டுமே உலகத்தில் வெற்றியை பெறும். இதில் வந்து மாற்றுக்கிறதே கிடையாது. ஓடுகின்ற பாதங்கள் வெற்றியை பெறும். ஸோ அந்த பாதங்கள் அப்படிங்கிற விஷயத்தில் வந்து என்ன நடக்குதுன்னா உங்களுக்கு வந்து அதிவேகமாக நீங்கள் சாதாரண இடத்துல இருக்கிற துவக்க புள்ளி இங்கே தான் நான் ஓடிக்கொண்டே இருக்கிறேன், ஒவ்வொரு நாளையும் திரும்பி பார்க்க எனக்கு நேரம் இல்லை, இப்படி திரும்பி பார்க்க எனக்கு நேரம் இல்லை, அவ்வளோ பிஸியாக இருக்கேன் அப்படின்னு நினைக்கிறவங்கெல்லாம் வாழ்க்கையில் மிக உயர பெரிய உயரத்தை நீங்கள் அடைவீர்கள். அதே மாதிரி சனி பகவான் வந்து உங்களுடைய ஏழாம் ஐந்தாம் இடமாகப்பட்ட மிதுனத்தை பார் கன்னியை பார்க்கிறார். அப்போ ஐந்தாம் இடம் என்பது என்ன அப்படின்னா காதல். ஐந்தாம் இடம் என்பது பூர்வ புண்ணிய ஸ்தானம். ஐந்தாம் இடம் என்பது என்னவென்றால் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சொத்து போன்ற விஷயங்கள்லாம் சனி பகவான் பார்ப்பதால் சொத்துக்கள் பல வகையில் அதிகமாகும். சொத்துக்கள் இவ்வளோ சொத்து அவ்வளோ சொத்துன்னெலாம் கிடையாது, சொத்துக்கள் பல வகையில் அழி அதிகமாகும். நிறைய சொத்து வாங்குவீங்க. சாதாரண இடம் வாங்கினேன் சார், ஒரு ரெண்டு கிரவுண்டு வாங்கினேன், இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இப்போ அஞ்சு கிரவுண்டு வாங்கக்கூடிய பவர் வந்துருச்சு எனக்கு, நான் வந்து நல்லா சம்பாதிக்க ஆரம்பிச்சிட்டேன் போன்ற விஷயங்கள் எல்லாம் சனி பகவான் உங்களுக்கு தருவார். அதே நேரத்தில் சனி பகவான் பத்தாம் பார்வையாக உங்களுக்கு எட்டாம் இடத்தை பார்க்கிறார். அப்போ அசையா சொத்துக்கள், கோல்டு வாங்கிறது, அதே மாதிரி இஎஸ்ஐ மாதிரியான இது மாதிரி போடுறது, பணம் மாதிரி போடுறது, நீங்கள் ப்ராவிடென்ட் ஃபண்டு மாதிரி போடுறது, மியூச்சுவல் ஃபண்டு மாதிரி போடுறது, பணத்தை கலெக்ஷன் பண்ணுறது போன்ற விஷயங்கள்லாம் ரொம்ப பிரமாதமாக பண்ணுவீங்க. பணத்தை சேர்த்து வைக்கக்கூடிய எல்லா விஷயங்களும் உங்களுக்கு அருமையாக நடக்கக்கூடிய ஒரு அற்புதமான நேரம். இந்த நேரத்தில் நீங்கள் வந்து என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பணத்தை சிறுக சிறுக சேர்த்தணும். இந்த சேர்த்து வைக்கிற குணம் ரெண்டாம் வீட்டில் இருக்கக்கூடிய குரு பகவான் உங்களுக்கு அந்த பலனை தருவார். ரெண்டுங்கிறது என்ன அப்படின்னா தனஸ்தானம். தனஸ்தானத்திலே குரு பகவான் வரும்பொழுது என்ன ஆகும்னா பொன்னார் மேனியனே புலித்தோலை அணி அந்த பொன்னார் மேனியன் குரு பகவான் ரெண்டாம் வீட்டில் இருக்கும் பொழுது பணம் பல வழிகளில் வரும். ஜுவல்லரி, அதே மாதிரி தங்க காசு, தங்கம் தங்கம் அதிகமாகும் உங்களுக்கு ரெண்டாம் வீட்டில் இருக்குது. ரெண்டுங்கிறது என்னென்னா குடும்பஸ்தானம், கல்விஸ்தானம். அதில் வந்து உங்களுக்கு வந்து குரு பகவான் வருவதனால குடும்பத்தில் ஒற்றுமைகள் நிலவும். குடும்பத்தில் தேவையில்லாத சண்டை சார், எதுக்குன்னே தெரில பிரச்சனை, என்னை விட்டு பிரிஞ்சு போயிட்டா, நாங்கள் பிரிஞ்சு போய் ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் ஆகுது, திரும்ப எங்களுக்கு வாழ்க்கை வருமானே எங்களுக்கு தெரியல போன்ற சந்தேகங்கள் உடையவர்களுக்கெல்லாம் உற்ற பதிலாக இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து இருக்கும். திரும்பவும் மீண்டு சேர போறீங்க சார். சக்கை கரும்பு என்றாலும் சர்க்கரை தானே மிச்சம் இருக்கும் அப்படிங்கிற மாதிரி நீங்கள் பிரிந்து போன காதல் என்றாலும் பிரியம் தானே மிச்சம் இருக்கும். ஆக நீங்கள் ரெண்டு பேரும் ஒன்றா சேர்ந்து சந்தோஷமாக இருக்க போகிறீங்க, சந்தோஷமாக வாழ போகிறீங்க போன்ற நல்ல விஷயங்கள் எல்லாம் உங்களுக்கு இந்த வருடம் ஏற்படக்கூடியதற்கான அற்புதமான யோகங்கள் இருக்கிறது. அதே நேரத்தில் ரிஷபராசிக்காரர்களுக்கு புதிய வாய்ப்புகள். நான் வந்து இது மாதிரி ட்ரை பண்ணேன் சார், நான் வந்து ஒரு கம்பெனி ஆரம்பிக்கலான்னு முயற்சி பண்ணேன், அந்த கம்பெனியில் வந்து எனக்கு அந்த கம்பெனி ஓடுமான்னு எனக்கு தெரில, எனக்கு பயமாக இருக்குது போன்ற விஷயங்களுக்கெல்லாம் சனி பகவானும் குரு பகவானுமா சேர்ந்து, அதனால தான் எப்பயுமே சொல்கிறது, உங்களுக்கு வந்து ச ராகு பத்தில் இருந்தாருன்னா கவலையப்பட தேவையில்லை, மீதி வெற்றிகள் எல்லாம் தன்னால் நடக்கும். கூட்டுத்தொழில், வியாபாரம் போன்றவையெல்லாம் அமோகமாக பெருகும். இந்த வருடம் ஃபுல்லாக பணம் சார், விரலெல்லாம் பணம், ஜோபிலாம் பணம், வீடெல்லாம் பணம், ஒரே ஹாப்பியாக இருக்க போகிறீங்க, ஜாலியாக இருங்க. ரிஷபராசிக்காரர்களுக்கு நூற்றுக்கு நூறு மார்க்.